நம்பரு ஸ்லிப் ஸ்லிப் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், நீ எல்லா நம்பரும் எழுதிக்கோ, நான் சொல்கிறேன் உனக்கு ஸ்லிப் நம்பர்லாம்.
வேணா வேணாம்.
எனக்கு க்ளோஸ்
நான் மதுரவாயல் சார்.
ஓகேவா?
ஐயா ஒரு குரூப் குழு சொல்கிறேங்க சார். ஐயா ஒரு குழு குழு சொல்கிறேங்க. அவர் தான் டவுட் கேட்டுமே இருந்தார்.
ஸ்டார்ட் பண்ணுமா?
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு இது
அம்மா, அன்பார்ந்த வாடிக்கையாளர் அனைவருக்கும் கொஞ்சம் கம்மி சார். அன்பார்ந்த வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகு பாக்கியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டியில் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீட்டு மனை பரிசு திட்டம் முதல் முதலாக தை மாதத்தில் தொடங்குகின்றோம். மாதம் மாதம் பத்தாம் தேதி இந்த குழுக்கள் நடைபெறும். பரிசு மனை பைக்கு விழுந்தவர்கள் கட்ட தேவையில்லை. மற்ற பரிசு பொருட்கள் விழுந்தவர்கள் தொடர்ந்து கட்டி நமது மனை பிரிவுகளில் நீங்கள் மனை வாங்கி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் குழுக்கள் இந்த மாதம் எத்தனை பேருமா? பதினேழு பேருக்கு. இந்த மாதம் பதினேழு பேருக்கு பரிசு. முதல் பரிசாக வீட்டு மனை. யாருக்கு டோக்கன் எடுக்குது?
அக்கா எடுக்க சொல்லுங்க, லேடிஸ் எடுக்கட்டும்.
எடுக்கிறீங்களாக்கா?
எடுங்கக்கா. இல்லை இல்லை எடுங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எடுங்க.
பாப்பா வர சொல்லு. நீ ஓடியா. இல்லைம்மா, இப்பெல்லாம் கையை விட்டு டோக்கன் எடு.
குலுக்கி ஒன்று எடு, நல்லா தேய்ச்சி ஒன்று எடு,
பார்த்து எடுக்க பார்த்து எடுக்கக்கூடாதுமா,
ஆ நல்லா நல்லா.
நல்லா குலுக்கிட்டு கண்ணை மூடி எடு.
ஆ ஆ
தங்கச்சி பார்த்து எடுக்கக்கூடாது.
ஆமாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு டோக்கன் நம்பர் எழுதிக்கோங்க. ஆயிரத்தி எழுபத்தி மூன்று. ஆயிரத்தி எழுபத்தி மூன்று டோக்கன் நம்பர். சார் கலந்து தான் சார் வாங்கியிருக்காங்க. கம்பெனியா இல்லையான்னு அப்புறம் தான் தெரியும். அப்படிலாம் சொல்ல முடியாது.
அடுத்தது அஞ்சு பேர்
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எத்தனை ப்ரைஸ் வரைக்கும் மனை?
ஃபஸ்ட்டு ஒன்று.
ஒருத்தருக்கு மட்டும்தான் மனை. ஆயிரத்தி எழுபத்தி மூணு டோக்கன் நம்பர். இதுக்கப்புறம் பன்னெண்டு மாசமும் இந்த நம்பர் வராது. இதுதான் பரிசு இந்த மாதத்துக்கான முதல் மனை. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டோக்கன் எடுக்கணும்.
இருபது பதினேழு டோக்கனுக்கு ஒரு ஒருத்தருக்கு தான்.
ஏன்னா வேற யாருன்னா எடுக்க சொல்லுங்கண்ணா.
ஆமா,
அக்கா அஞ்சு எடுங்கக்கா, நீங்கள் எடுங்க, அஞ்சு எடுங்க.
அஞ்சு
அதெல்லாம் எடுங்க, தைரியமாக எடுங்க, கண்ணை மூடி எடுங்க, கண்ணை மூடி எடுக்கா.
எடுக்கா, நல்லா ஆ குலசாமியை குலசாமியை கும்பிடுறா. ஆ
ஒன்று ஒன்றா தாங்க, ஒன்று ஒன்றா தாங்க.
ஒன்று ஒன்றா எடுத்து அவர் கையில் கொடு.
ஆ அக்கா நல்லா பாக்குது. ஆ அஞ்சு டோக்கன் எடுத்துருக்கா. நல்லா உள்ள கையை விட்டு எடுங்க. ஆ
ஒரு டோக்கன் எடுத்து நல்லா கலக்கி எடு.
பார்த்து எடுக்காதீங்க, அப்படியே ஒரு
கண்ண முடியும்.
கலக்கி கலக்கி ஒன்று அஞ்சு டோக்கன் எடுக்கா.
நாலு டோக்கன் எடுக்கா. ஒன்று எடுத்துக்க. நாலு டோக்கன்.
இல்லைங்க, ஒரு ஒரு முறையும் கலக்கி சொல்லுங்க.
இல்லை, ஒவ்வொரு டோக்கன் தனியாக வைங்க. முதல்ல எடுத்த டோக்கன் வைங்க.
ஒரு ஒரு டோக்கன் எடுக்கும் போதும் கலக்கி கலக்கி.
கலர் கலக்கிட்டு அஞ்சு டோக்கன் தான் ரெண்டாவது பிரைஸ் அவர் தானே. ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்க? எப்படி கலக்கினாலும் வரும்.
ரெண்டா அஞ்சு, ரெண்டாவது பிரைஸ் அஞ்சு.
அஞ்சு அஞ்சு டோக்கனு ரெண்டாவது ப்ரைஸு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ஒன்று, ஆயிரத்தி எட்நூத்தி நாலு ரெண்டு,
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு.
எழுதுறீங்களா?
இந்த ஐநூற்றி ஐம்பத்தெட்டுக்கு ஒரு காயின் விழுந்துச்சு, யாருன்னு பார்ப்போம். ஆ போடுங்க, திருப்பி எடுக்க ஒரு அஞ்சு டோக்கனு.
ஐயா எடுக்க சொல்லுங்க, ஐயா எடுக்க சொல்லுங்க. ஐயா வாங்கய்யா.
சார் வாங்க.
எத்தனை டோக்கன் நடுங்க இப்போ?
மறுபடியும் மறுபடியும் அஞ்சு டோக்கன்.
ஒன்றுன்னா குழி குளிக்க எடுங்கண்ணா.
எல்லாம் ஆயிரம்.
குழி கூட எடுங்க, நாங்கள் வேணாம் சொல்ல.
அறுநூத்தி அறுபத்தி ஒன்று,
அறுநூற்றி அறுபத்தொன்று யாருக்கும் நம்பாலும் தான் வந்திருக்கு.
ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று,
எழுநூத்தி முப்பது, முந்நூற்றி எழுபத்தி
ஆ பதிமூணு எழுபத்தி மூணு, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரம். அஞ்சாவது டோக்கன் நூற்றி பதினேழு, வெறும் நூற்றி பதினேழு சார்.
முந்நூற்றி பதினேழு.
ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன். ஓகேவா?
அடுத்த எத்தனை சார்?
அடுத்து அடுத்த அஞ்சு பேருக்கு.
ஐயா வாங்கய்யா, நீங்கள் போங்க, எடுங்க. நீங்கள் குளிக்க எடுங்க அஞ்சு டோக்கனை. ஒவ்வொன்று எடுத்து எடுத்துட்டு மாவரைங்க, அவ்வளோதான்.
மூணு பார்த்து எடு.
கண்ணு ஓரம் கண்ணில் பார்த்து எடுக்காத.
ஆமா, ஓரக்கணாக தான் பார்க்குறாரு. சரி, என்ன அப்படியாவது வந்துச்சா வருதான்னு பார்ப்போம்.
நீ பார்த்து தெரியும்.
ஒரு வாய்ப்பு கொடுத்துடலாம்.
பார்த்து எண்ணி தான் எடுப்பாரு, அவ்வளோதான். எந்த தொள்ளாயிரத்தி
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நைன் செவன் டூ, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு. எழுதிட்டீங்களா?
ஆ
ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபைவ் த்ரீ டூ, ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது.
இன்னொருத்தையும் சார் எடுங்க.
நாலு சீரியல் வந்துச்சு.
பதினேழு வந்துச்சா?
ஒரு நபருக்கு பைக்கு கரெக்டாக மூணு அஞ்சு பதினஞ்சு எடுத்துட்டோம். ஒரு லேண்ட் எடுத்துட்டோம்.
ஜெயமூர்த்திப்பா வாங்க எடுங்க. ஒன்று எடு. நல்லா குலுக்கி.
எல்லாம் காப்பி ஏற்றுறாங்க. என்ன ஆச்சுனாலும் ஐயா பார்க்குறாரு எங்கே.